என்னடா உங்க கொள்கைன்னு கேட்டேன் என்னடா உங்க கொள்கை என்னடா உங்க கொள்கை அப்படின்னு கேட்டால் தளபதி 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 ஏ அப்படி கட்டாதியடா அப்படி கட்டாதியே எனக்கு கேட்கும் போது தலைவிதி தலைவிதின்னு கேக்குது அப்படி கட்டாத ஏ அப்படி கட்டாதப்பா தளபதி தளபதி அது சரிடா கொள்கை தளபதி தலைபதி என்னடா சரராஜ் எதுக்கடா வந்தியே டிவி கே டிவி கே

அணிலே அணிலே ஓரமா போய் விளையாடுற வராத வராது ஒரு மான ஒரு காட்டு அருமைய ஒரு காட்டு ஆட வேட்டையாடி சாப்பிட்டா புளிக்கு மரியாதை அணில போய் சாப்பிட்டா என்ன அதனால என்னப்பா சரி பாப்பா அந்த மாதிரி அது என்ன யானை படுத்துட்டா எரி ஏறி ஏறி விளையாடுமா அது மாதிரி என்ன ஒன்னு நடக்குது ஒன்னு நடக்குது நினைச்சுக்கிட்டு இருக்கான் தம்பி நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன் சிவன் ஆட்டத்தை இந்த பாப்பா நாலு மாசத்துல மொத்த ஆட்டத்தை என் பக்கம் திருப்பல நான் பிரபாகர மகன் நான் எனக்கு தூக்கம் வரல அப்பா ஒரு முடிவெடுத்த நம்ம எவனையும் தூங்க விடக்கூடாது என்ன கேட்கிறான் அண்ணா என்னென்ன மூணு மணிக்கு ரெண்டு மணிக்கெல்லாம் அந்த தன்மை ஒரு படத்துல வச்சிக்கிட்டே தூக்க வர மாட்டேங்குது அதனால எவனை தூங்க விடக்கூடாது சுவனையும் தூங்க விடக்கூடாது போட்டு அவனை என்னை அங்கு போய் நின்றுருக்காப்புல இங்க போய் போயின்ருக்காப்புல இப்போ பாரு என்னென்ன சேட்டை பண்றேன்னு பாரு அவன் தப்பிக்கவே முடியாது தம்பி இப்போ போட்டு காட்டுறேன் பாத்தியல இதே மாதிரி நீ என்ட்ட தப்பிக்க முடியாத நான் எப்படி வேலை எப்படி வேலை கொடுப்பேன் போட்டு காட்டு இருந்த பறா வேலை கொடுப்போம் பரா டேய் பள்ளிக்கூடம் எப்படி நடந்த பறா எப்படி நடத்துன்னு பரா எப்படி இருக்கு ஆமாடா டேய் அண்ணன் சொல்லி நல்லா இருக்குடா நீ என்கிட்ட நகர முடியாது ராஜா தம்பி நான் இங்கே ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வச்சுட்டு வேலை செய்கிற ஆள் கிடையாது ஏய் அறிவு பிடுங்கி வலிஞ்சி காது வலி என்கிட்ட இங்கிட்டு இதுக்கே கை துண்ட வச்சிங்கிறத தொடச்சிக்கிட்டு இருக்கேன் தம்பி ஒரு படையை தலைவன் வழிநடத்தினால் அந்த படம் சரியா இருக்கும் தலைவனையே ஒரு படை வழி நடத்தினுக்க வழங்காது புரியுதா ஒரே தலைவன்டா உலகம் மிரல்கிற பயப்படுகிற படையை நடத்தினான் அவன் மகைவேன் ஒண்ணும் கிடையாது ஒண்ணும் கிடையாது எனக்கு பணம் கிடையாது ஒண்ணும் கிடையாது ஸ்டாட்டஜிஸ்ட் ஆலோசகர் அட்வைசருக்கு ஒண்ணும் கிடையாது ஒரே ஆள் தான்